Super star Rajinikanth என்றாலே தமிழ் திரையுலகில் ரசிகர்களுக்கு ஒரு ஜெர்க் வரும். அவர் நடந்தாலும் பேசினாலும் நடித்தாலும் ஆடினாலும் ஒரு உற்சாகம் வந்துவிடும். அப்படி ஒரு வசீகரம் அவரிடம் உள்ளது. இன்று வரை குறையாமல் இருப்பதுதான் ஆச்சரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் டிவி சேனல் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டி நம்மை ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. திருவிளையாடலில் சிவாஜியிடம் நாகேஷ் கேட்பது போல எல்லாமே ஒரே வரி கேள்வி பதில்தான். கேள்விகள் படபடவென்று வர ரஜினியிடம் இருந்து பதில்கள் பட் பட் என்று வருகின்றது. அவற்றில் ஒரு சிலவற்றை பார்ப்போம். நீங்கள் ஆன்மீகவாதியா காந்தியவாதியா என்று கேட்கிறாங்க. அதுக்கு இரண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கன்னு சொல்றாரு. அடுத்து உங்களை கவர்ந்த அரசியல் தலைவர் யாருன்னு கேட் கேட்கிறாங்க. சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ குவான் you என்கின்றார். உங்களுடைய கருத்தை என்றைக்காவது மாற்றியதுண்டா? நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி என்கின்றார் ரஜினி. தங்களை மிகவும் கவர்ந்த நடிகர் யார்? கமலஹாசன். மனிதன் முட்டாளாக ஆவது எப்போது? தன் மீது நம்பிக்கை வைக்காமல் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்கும் போது இது எப்படி இருக்கிறது? இந்த ஒரு பதிலே போதும் ரஜினி எவ்வளவு ஷார்ப்பானவர் என்பது தெரிந்து விடுகிறது அல்லவா? அடுத்தும் கேள்வி தொடர்கிறது. அடுத்தும் கேள்வி தொடர்கிறது. பணம் வரும்போது மனிதன் எதை மறைக்கிறான்? உண்மையை மறைக்கிறான், பணத்தை மறைக்கிறான். சோ உங்களை அடிக்கடி பாராட்டி பேசுகிறாரே என கேட்கிறார்கள். அதற்கு அதாங்க எனக்கு பயமா இருக்கு, நான் அரசியலுக்கு வரலைங்க, அதனால் தான் பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, பீஸ் பீஸா கிழிச்சிருவாரு. உண்மையாகவே சோ சார் சிறந்த அறிவாளி, மிக சிறந்த மனிதர், என்னுடைய நல்ல நண்பர் என்கிறார் ரஜினி. அடுத்ததாக சிவாஜியை பற்றி சில வார்த்தைகள் என கேட்க, என்னை ஸ்டைல் கிங் சொல்லுவாங்க, நான் ஸ்டைல்ல கிங்னா சிவாஜி சார் ஸ்டைல் சக்கரவர்த்தி என்கின்றார் சூப்பர் ஸ்டார்.